தெய்வமையா தேவரன்னும் தெய்வமையா, தேசியத்தின் தலைவர் என்று தேசம் உன்னை வாழ்த்துதையா. தென்னகத்தின் தெய்வமையா தேவரன்னும் தெய்வமையா, தேசியத்தின் தலைவர் என்று தேசம் உன்னை வாழ்த்துதையா. தென்னகத்தின் தெய்வமையா. மண்ணுலகம் போற்றுகின்ற மனிதர் குல மாணிக்கமே.
உலகம் போற்றுகின்ற மன்னர் முத்துராமலிங்கம்.
மண்ணுலகம் போற்றுகின்ற மனித குல மாணிக்கமே. விண்ணுலகம் உனை அழைத்த வேதனை தான் தீரலையே, வெந்த புண்ணும் ஆறலையே. தென்னகத்தின் தெய்வமையா தேவரன்னும் தெய்வமையா, தேசியத்தின் தலைவர் என்று தேசம் உன்னை வாழ்த்துதையா. தென்னகத்தின் தெய்வமையா. நெற்றியிலே திருநீறு, நெற்றியிலே திருநீறு, நேர்த்தியான வரலாறு, வெற்றிவேல் முருகன் பேரு வேதாந்தம் சொன்னவரு, வேந்தனவன் புகழ் ஊரு. தென்னகத்தில் தெய்வமையா தேவரன்னும் தெய்வமையா. பத்தரை ஆற்று தங்கம் பசும்பொன் தந்தலிங்கம், உக்கிர பாண்டியனார் பெற்றெடுத்த வெற்றி சிங்கம், பேரு முத்துராமலிங்கம்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ ராமதேவாய நமக. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலும் இப்பூமிசை எண்ணம்பாலிக்குமாறு கண்டின்புற இன்னம்பாலிக்குமோ இப்பிறவியே. ஓம் ஓம் ஓம்.
திருச்சிற்றம்பலம், சிவ சிதம்பரம், சிவ சிவ சிவ. ஐயா, இன்னைக்கு நம்மளுக்கு அன்னதானம் வழங்கி இருக்கிறது திருநெல்வேலியில இருந்து செல்வதர்ஷினி, முத்துலட்சுமி. இந்த ரெண்டு பேரும் நம்மளுக்கு அன்னதானத்துக்கான பொருட்கள் அங்கிருந்து கொடுத்து விட்டுருக்காங்க. அடுத்ததாக பூக்குளம் கிராமத்தை சேர்ந்த ராஜா சிவமீனாம்பாள் தம்பதியினர் ஒரு சிப்பம் அரிசி அன்னதானத்துக்கு வழங்கியிருக்காங்க. அவங்க அனைவரும் நலமுடன் வாழ ஆண்டவனை எல்லாரும் வேண்டிக் கொண்டு அன்னதானத்தை சாப்பிடலாம். ஐயா, புதுசா வந்தவங்க கையில கொஞ்சம் நீர் ஊத்தி நம்ம சாதத்தை 3 தடவை சுத்திக்கிறணும். இப்படியா உள்ளங்கையில ஊத்தி இங்க கொஞ்சம் பாருங்க. அப்படி வச்சுட்டு மீத தண்ணி நம்ம குடிச்சுக்கிறணும். குடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நமச்சிவாயன்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு.
பாண்டியனால் பெற்றெடுத்த வெற்றி சிங்கம் பேரு முத்துராமலிங்கம். தென்னகத்தில் தெய்வமையா தேவரன்னும் தெய்வமையா.
தலைவரை போல் தேடி நம்ம பாடுகின்றோம்.
நாம் வணங்கும் தெய்வம் என்றும் நம் இடத்தில் இல்லை என்றோம். நாம் வணங்கும் தெய்வம் என்றும் நம் இடத்தில் இல்லை என்றோம். ராமமூர்த்தி சொன்ன சொல்லும் நம் மனதை கொள்ளை கொள்ளும், நாட்டினிலே உண்மை சொல்லும். தென்னகத்தில் தெய்வமையா தேவரன்னும் தெய்வமையா, தேசியத்தின் தலைவர் என்று தேசம் உன்னை வாழ்த்துதையா.